அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் மாதத்தின் முதல் ஜுமா நாளில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இன்றைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதுவரைக்கும் எனது வாழ்வில் ஒரு துவா கூட எனக்கு கபூல் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா உடனடியாக பதில் கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு ஜுமா தொழுகைக்கு பிறகு, இன்றைக்கு அசருடைய தொழுகைக்கு பிறகும், மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகும், இன்னும் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகும், நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையை நீங்கள் முடித்த பிறகும் நீங்கள் திரும்ப ஒரு முறை சஜிதா செய்துட்டு, சஜிதாவில் இந்த ஒரு சின்ன ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதிட்டு சஜிதாவிலேயே உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் நிச்சயமாக அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு கபூல் செய்து தருவான். எனது வாழ்நாளில் இதுவரைக்கும் நான் கேட்ட எந்த ஒரு துவாவிற்கும் அல்லாஹ் எனக்கு பதில் கொடுக்கலை, எந்த ஒரு தேவைகளும் எனக்கு நிறைவேறலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு அமல் மிகச்சிறந்ததாக இருக்கும், உடனடியாக பலன் கிடைக்கும். ஏன்னா ஜுமா நாளில் நமக்கு துவா கபூலாகக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. ஜுமா தொழுகைக்கு பிறகு, இன்னும் சில ஹதீதுகளில் அசருடைய தொழுகைக்கு பிறகு, இன்னும் சில ஹதீதுகளில் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு, இன்னும் சில ஹதீதுகளில் மறுநாள் ஃபஜர் வரைக்குமே துவா கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அந்த நேரங்களை எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த அமலை செய்கிறதுக்கு உங்களுக்கு சில வினாடிகள் போதுமானது. இன்றைக்கு ஜுமா தொழுகைக்கு பிறகு நீங்கள் அந்த தொழுகையை முடிச்சுட்டு உடனே நீங்கள் ஒரு சஜிதா செஞ்சு அந்த சஜிதாவில் இந்த ஒரு குட்டி திக்கரை நீங்கள் 11 முறை நீங்கள் ஓதிட்டு அந்த சஜிதாவிலேயே உங்களுடைய துவாவை நீங்கள் கேளுங்க. இதே போல் அசருக்கு பிறகும் செய்யுங்க, மக்ரீபுக்கு பிறகும் செய்யுங்க, இன்னும் இஷாவிற்கு பிறகும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இதில் நமக்கு துவா கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது. நம்ம சஜிதாவில் நம்ம கேட்குறோம், இன்னும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் நாம் கேட்கக்கூடிய இந்த திக்ரினுடைய சிறப்பு நம்முடைய துவாக்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, ரப்பனா வ தகப்பல் துஆ, எங்கள் ரப்பே எங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள் என் ரப்பே அப்படின்னு நம்ம கேட்குறோம். முதல்ல என்னுடைய ரப்பே அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை நம்ம சொன்னாலே நம்முடைய துவாக்கள் நிச்சயம் கபூல் ஆகிருங்க. ஏன்னா எல்லா நபிமார்களும் ஓதிய ஒரு வார்த்தை, மந்திர வார்த்தை. ரப் அப்படிங்கிறது மந்திர வார்த்தைன்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சின்ன ஒரு திக்ரை, திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை இது வரைக்கும் என்னுடைய துஆ கபூல் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஓதி பாருங்க, உடனடியாக பதில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஜுமா முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு அமல்ல உங்களுக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இருக்குது. முதல்ல ஜுமா நாளில் துஆ கபூல் ஆகக்கூடிய நேரத்தில் கேட்குறோம், அடுத்தது சஜிதாவில் கேட்குறோம், இன்னும் ஃபர்லான தொழுகையை முடிச்சுட்டு நம்ம கேட்குறோம், இன்னும் திருக்குரானுடைய ஒரு திக்ரை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். இன்னும் இந்த திக்ரை ஓத முடியாதவங்கன்னு யாருமே இருக்க முடியாது. ரப்பனா வ தகப்பல் துஆ, அவ்வளோதான், மூன்றே வார்த்தைகள். இந்த மூன்று வார்த்தைகளை மட்டும் இன்ஷா அல்லாஹ் சஜிதாவில் நீங்கள் 11 முறை நீங்கள் ஓதிட்டு சஜிதாவிலேயே உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இது ஒரு பெரிய அமலே கிடையாது. ஆனால் நம்முடைய துஆக்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய சக்தி மிகுந்த ஒரு அமல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமா நாளில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். வழக்கமாக ஒவ்வொரு ஜுமாவிலையுமே நீங்கள் செய்ய தொடங்கிடுவீங்க. ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். இதை செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் நிச்சயம். என்னுடைய துஆ கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே சொல்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சின்ன ஒரு அமல், ஆனால் சக்தி மிகுந்த ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் ஜுமாவில் தொடக்கத்தில் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு நீங்கள் தொடங்குங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பரக்கத் வாய்ந்த ஒரு வருடமாக இருக்கும். இன்னும் இந்த ஜுமாவில் இதை நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஜும்மாவுக்குள்ளே அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு சிறப்பாக மாற்றிருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் இந்த அமலை நீங்கள் செய்ய தொடங்கிடுவீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான இந்த இலகுவான சக்தி மிகுந்த ஒரு அமலை நாம் அனைவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத் வாய்ந்த ஒரு வருடமாகவும் இன்னும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களுக்கும் அல்லாஹ்விடமிருந்து பதிலையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.